நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டேய் நாங்கள்லாம் பிரச்சனையே ஒரு பக்கம் அல்வா துண்டு மாதிரி அப்படியே சும்மா வாயில் போட்டுன்னு போயிட்டே வந்துடுவோம். இந்த பிரச்சனைக்கு நடுவில் இன்னும் நிறைய பிரச்சனைலாம் வந்தால் அப்படியே சும்மா லெக் பீஸ் மாதிரி கடிச்சு தள்ளிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க நம்ம விஜய். எதுக்காக இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி, அதாவது அவங்க என்ன சொன்னாலும் அவங்க கேட்கறதுக்கு காதே வாங்க மாட்டேறாங்க. நம்ம என்ன பேசுறது சொல்லுங்க பார்க்கலாம். ஆல்ரெடி இந்த வேலைக்கு போனதுக்கு நம்ம திட்டணும், அந்த நம்ம பேச்சே மரியாதை கொடுக்கல. காசு இருந்தால் தான் எல்லாம் மரியாதை எல்லாமே தேடி வரும். நீ ஒரு விஷயம் சொல்கிறியா, உங்கள்கிட்ட காசு இருக்கா அப்போ தான் நான் கேட்பாங்க. உங்கள்கிட்ட காசு இல்லையா, இவன் ஆடாடே இவன் ஒரு டம்மி பீஸரா, இவன் சொன்னால் நம்ம கேட்கணுமாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏகத்தால வரும். அது போல தான் நீயும் மல்லி என் பேச்சை கேட்காம இப்போ டெலிவரி வேலையும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு மேலே பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. நான் இனிமேல் என்ன கேட்க போகிறேன் சொல்லு பார்க்கலாம். சம்பாரிச்சிட்டதுக்கப்புறம் நான் பேசுகிறேன், இப்போதைக்கு பேசினாலும் யாரும் கேட்க மாட்டேங்க. சரி அவங்கவுங்க வேலையை அவங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் மௌனத்தோட சைலண்ட்டாக போய் படுக்க ஆரம்பிச்சிடறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ரஞ்சிதம் இருக்காங்கல்ல, ரஞ்சிதம் அவங்களோட பாட்டி வருகை தராங்க. வருகை தரதோட மட்டும் இல்லாமல் ராஜேஸ்வரிக்கு மிகப்பெரிய ஆப்பும் தரமாட்டாங்க, தரப்போகிறாங்க. நம்ம விஜய்க்கு மிகப்பெரிய ஸ்வீட்டும் தரப்போகிறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து இனிமே பிச்சைக்காரர் இல்லை லட்சாதிபதி, அதாவது கோடீஸ்வரர். என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அந்த சொத்து எல்லாமே ராஜேஸ்வரி பேர்லேருந்து விஜய் பேருக்கு மாற்றுறதுக்கு எல்லா ப்ரொசீஜரும் முடிஞ்சிருச்சுங்க. திரும்ப இதெல்லாம் எப்படி சாத்தியம், எப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கிளவி இருக்கால, நம்ம ராஜேஸ்வரிக்கே தெரியாமல் விஜய் கிட்ட எப்படி கையெழுத்து வாங்கினாலும் அது போலவே கூட இருக்கிற மாதிரி இருந்து கையெழுத்தை வாங்கி நம்ம விஜய் பேரில் எல்லாமே திரும்ப மாற்றிட்டாங்க. ஏன்டா இந்த அளவுக்கு விஜய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மல்லின்ற ஒரு கேரக்டர் வந்ததுனால தான் விஜய் எனக்கு பிடிக்காம போச்சு. விஜய் என்னோட பேரன், அவனை யாருக்காக நான் எதுக்காக விட்டு தர மாட்டேன். என்னோட பொண்ணு, அதாவது என்னோட பேத்தி ரஞ்சிதம், இவ ரெண்டு பேரும் ஒன்றாகணும்னு ஆசைப்பட்டேன், அது உண்மை இல்லை. ஆனால் அந்த சொத்து எல்லாமே நீ எடுத்துக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. என் ரஞ்சிதமே எடுத்திருந்தாலும் நான் இப்படி தான் பேசியிருப்பேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் என் விஜய் அதை ஆளணும், கட்டி ஆளணும், அதுதான் எனக்கு முக்கியம். மற்றபடி விஜய் மேலே எனக்கு எந்த கோபமும் இல்லை. மல்லிக்காக மட்டும்தான் நான் இத்தனை நாள் கோவப்பட்டுன்னு சண்டை போட்டுன்னு வந்தேன். என் விஜய்க்கு சொத்து இவளுக்கு எப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு பக்கம் மாற்றிடுறாங்க. விஜய் வர வச்சு அங்கே பேசவும் ஆரம்பிக்கிறாங்க நம்ம ராஜேஸ்வரி முன்னாடி. இந்த சொத்து எல்லாமே மன பூர்வமாக என் தம்பி பேரில் நான் மாற்றி வைக்கிறேன் மிஸ்டர் கௌதம்க்கு அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கிறதுல நம்ம ராஜேஸ்வரி சைன் போட்டு இருக்காங்க. இதை பார்த்தா ராஜேஸ்வரிக்கு பக்குன்னு இது என்னடா இது, எனக்கே தெரியாமல் எப்போ நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, நீ எனக்கே தெரியாமல் பண்ணல ஆப்பு, நீ பண்ண வினை தான் உன்னை வந்து இப்போ அறுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. உடனே இதை கேட்டதை என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் என்னடா இது எனக்கே தெரியாமல் எனக்கே ஆப்பு வச்சிட்டாங்களா, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் ஏது பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு தெரியல, ஒன்றும் புரியல சொல்ல தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு சோகத்தில் ஒரு பக்கம் இருக்காங்க. இந்த சோதனை வேதனை கண்டினியூ ஆகுமா, இல்லை இந்த பிரச்சனை இதோட முடிவு எண்டுக்கு வருமா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் ஒரு பக்கம் ஓடின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி வந்து நான் அப்படியே சும்மா இது 420 வேலை 4 வேலை, இதை நான் உங்களை சும்மா விட மாட்டேன், நான் ஹைகோர்ட்டு போவேன் அந்த கோர்ட்டு போவேன், ஏண்டி நீ பண்ணும்போது இனிச்சு நாங்கள் பண்ணால் கசக்குதா அப்படின்ற மாதிரி பாட்டி கேட்குறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துன்னு இந்த பாருங்கக்கா, உங்களை பழி வாங்கணும் இந்த மாதிரி எனக்கு எந்த நோக்கமும் இல்லை. பாட்டி செஞ்சதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டேன். ஆனால் நீங்கள் என்கிட்ட இருந்து நல்லபடியாக வாங்கியிருந்தா நான் நல்லாவே தந்துட்டு இருப்பேன். ஆனால் என்கிட்ட திருடி வாங்க, நீங்கள் உண்மையான ஃபஸ்ட்டு இருந்த அக்கா மாதிரி இருங்க, நானே உங்களுக்கு இந்த சொத்தெல்லாம் விட்டு தந்துடுறேன். 2 மாதம் என் கூட இருங்க. 2 மாதத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் நீங்கள் நம்ம குடும்பத்தோட சந்தோஷமாக இருங்க. அதுக்கப்புறம் அந்த சொத்தை கேளுங்க, நானே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. டேய் என்னடா எனக்கு பிச்சை போடுறியாடா, நீ பேசுறதை பார்த்தா ஏதோ நான் உங்ககிட்ட அடிமையாக இருந்து பிச்சை எடுக்கிறதுக்கு வந்துக்கிற மாதிரி பேசுறீ. இப்போ கூட பார்த்தீங்களா, நீங்கள் உங்கள் அகங்காரத்தை தான் காட்டுறீங்க. இந்த இடத்துல தான் தம்பி இவ்வளோ நாள் நம்ம பாசமாக வளர்த்தோம்லே, அவனுக்காக எதானா கொஞ்சமானா மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு எண்ணமும் இல்லைங்க இவங்களுக்கு. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க இப்படி தான், இவங்ககிட்ட பேசி நோ யூஸ். இப்போ நான் தூக்கி போட்ட மாத்தியா, இது போல தான் வேஸ்ட் பீஸ். அதனால் அவங்ககிட்ட பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை. அதனால் அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நாமளாக மாற்றினா நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும். இல்லைனா இது போல தான் நம்ம வாழ்க்கை, யாருன்னா ஒருத்தர் பேசி தூக்கி போட்டு போயினே இருந்துருவாங்க. அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வாழ்க்கையை நாம தான் ஒரு பக்கம் அனுபவிச்சு வாழணும். இந்த பழம் உங்கள் ஊரில் இருக்குதா இல்லை இதை முன்னாடி இதை பார்த்துக்கிறீங்களா சாப்பிட்டுக்கிறீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் சொல்லி விட்டு போங்க. உள்ளேருந்து வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக கோல்டு அப்படியே சும்மா மின்னுது ஒரு பக்கம். சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை போயின்னு இருக்க, கரெக்டாக எங்கள் சித்தி ஒரு பக்கம் வராங்க. நான் என்னத்த பேசுறது, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் சர்ச்சைகள் பிரச்சனை போயின்னு இருக்க, இதுக்கு நடுவில் கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு வந்து இதை பாருங்கள், இதுக்கு மேலே ராஜேஸ்வரிக்கு மன்னிப்பே இல்லை. ராஜேஸ்வரி அத்தா, நீங்கள் எந்த அளவுக்கு என்ன கொடுமை பண்ணியிருக்கீங்க, இதுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து கண்டிப்பாக தண்டனை அனுபவிச்சு தான் தீரணும். உங்களுக்கு தண்டனைன்றது எப்போவுமே கிடைச்சே தீரும் கண்டிப்பாக. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் எந்த அளவுக்கு எங்களை கேவலப்படுத்தி கொடுமைப்படுத்துறீங்களோ அந்த அளவு உங்களுக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலைங்க. ஆனால் வாழ்க்கையில் இந்த மாதிரியெல்லாம் நடக்குமா, இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லிட்டு பல கட்டத்தில் நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு தருணத்தில் தான் இப்போதைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். ஆனால் எல்லாமே நல்லதுக்கே அப்படின்னு சொல்லிட்டு நல்லதாக நினச்சின்னு போனால் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இல்லை இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் பண்ணணும், அப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயத்தை நம்ம மைண்டுக்குள்ளே போட்டோம்னா நம்ம வாழ்க்கை ஒரு பக்கம் எதிரும் புதிருமாயிரும். அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நம்மளை கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். இல்லை நான் இப்படி தான்டா, இப்படி தான் பண்ணுவேன், அப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நாம் அகங்காரமாக சுற்றின்னு இருந்தால் எல்லாமே ஒரு பக்கம் தலைகீழாக தாங்க மாறி போகும். அதனால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்மளோட முயற்சியை நாம் எஃபெக்டாக போட்டு நம்ம முன்னாடி வர பார்க்கணும். அதை தான் நம்ம ராஜேஸ்வரிக்கு சொல்லியிருக்காங்க. ராஜேஸ்வரி இதெல்லாம் கேட்பாங்களா, காதில் வாங்குவாங்களா, இதெல்லாம் யோசிச்சு பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் இருக்குது. ஆனால் ராஜேஸ்வரி கண்டிப்பாக எதுவுமே எனக்கு தெரிஞ்ச ராஜேஸ்வரி இனிமேல் தேடுற மாதிரி தெரியலைங்க. ஏன்னா அவங்க பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் நம்ம இரிட்டேட்டாக தான் பண்ணுது. ஏன்னா எது பண்ணாலும் சரி எதான ஒரு வில்லங்கத்தை வச்சுன்னே இருக்காங்க ஜோபியில். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை.